டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தை என்ன பார்க்க போறோம்னா எரேமியா ஒன்று எரேமியாவின் அழைப்பு பெண்யமின் நாட்டு அனத்துவத்தில் இருந்த குருக்களுள் ஒருவரான இலக்கியாவின் மகன் எரேமியாவின் சொற்கள் ஆமோன் மகனும் யூதா அரசருமான யோசியாவின் காலத்தில் அவரது ஆட்சியின் பதிமூன்றாம் ஆண்டில் ஆண்டவரின் வாக்கு எரேமியாவுக்கு அருளப்பட்டது யோசியா மகனும் யூதா அரசனுமாகிய யோயாக்கி காலத்திலும் யோசியா மகனும் யூத அரசனுமாகிய செதேக்கிய ஆட்சியேற்ற பதினோராம் ஆண்டின் இறுதி வரையிலும் அதாவது எருசலேம் மக்கள் நாடு கடத்தப்பட்ட அதே ஆண்டின் ஐந்தாம் மாதம் வரை ஆண்டவரின் வாக்கு அவருக்கு அருளப்பட்டது எனக்கு அருளப்பட்ட ஆண்டவரின் வாக்கு தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன் நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன் மக்கள் இனங்களுக்கு இறைவாக்கினனாக உன்னை ஏற்படுத்தினேன் நான் என் தலைவராகிய ஆண்டவரே எனக்கு பேசத் தெரியாதே சிறு பிள்ளைதானே என்றேன் ஆண்டவர் என்னிடம் கூறியது சிறு பிள்ளை நான் என்று சொல்லாதே யாரிடமெல்லாம் உன்னை அனுப்புகின்றேனோ எவரிடம் செல் எவற்றையெல்லாம் எல்லாம் சொல்ல கட்டளை இடுகின்றேனோ அவற்றை சொல் அவர்கள் முன் அஞ்சாதே ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கிறார் ஆண்டவர் ஆண்டவர் தம் கையை நீட்டி என் வாயை தொட்டு என்னிடம் கூறியது இதோ பார் என் சொற்களை உன் வாயில் வைத்துள்ளேன் பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நடவும் இன்று நான் உன்னை மக்களினங்கள் மேலும் அரசுகள் மேலும் பொறுப்பாளனாக ஏற்படுத்தியுள்ளேன் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது எரேமியா நீ காண்பது என்ன என்னும் கேள்வி எழ வாதுமை மரக்கிளையைக் காண்கின்றேன் என்றேன் அதற்கு ஆண்டவர் நீ கண்டது சரியே என் வாக்கை செயலாக்க நானும் விழிப்பாய் இருப்பேன் என்றார் ஆண்டவரின் வாக்கு இரண்டாம் முறை எனக்கு அருளப்பட்டது நீ காண்பது என்ன என்னும் கேள்வி கொதிக்கும் பானையை காண்கின்றேன் அதன் வாய் வடக்கிலிருந்து சாய்ந்திருக்கிறது என்றேன் ஆண்டவர் என்னிடம் கூறியது நாட்டில் குடியிருப்போர் அனைவர் அனைவர் மீதும் வடக்கிலிருந்தே தீமை பாய்ந்து வரும் இதோ வடக்கிலுள்ள அரச குடும்பத்தார் அனைவரையும் நான் அழைக்கின்றேன் என்கிறார் ஆண்டவர் அவர்கள் வந்து ஒவ்வொருவரும் எர்சுலேமின் வாயில்களிலும் அதன் சுற்றுச்சுவர்களிலும் எதிரிலும் யூதா நகர்களிலும் அதுக்கு எதிரிலும் தம் அரியணை அமைப்பர் என் மக்களின் தீய செயல்களுக்காக அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு கூறப்போகிறேன் அவர்கள் என்னை புறக்கணித்தார்கள் வேற்று தெய்வங்களுக்கு தூபம் காட்டினார்கள் தங்கள் கைவேலைப்பாடுகளை வழிபட்டார்கள் நீயோ உன் இடையை விரித்து கட்டிக்கொள் புறப்படு நான் கட்டளையிடும் அனைத்தையும் அவர்களிடம் சொல் அவர்கள் முன் கலக்க முறாதே இல்லையேல் அவர்கள் முன் உன்னை கலக்கமுற செய்வேன் இதோ இன்று நான் உன்னை நாடு முழுவதற்கும் அதாவது யூதாவின் அரசர்களுக்கும் அதன் தலைவர்களுக்கும் அதன் குருக்களுக்கும் நாட்டின் மக்களுக்கும் எதிராக அரன்சூல் நகராகவும் இரும்பு தூணாகவும் வெண்கல சுவராகவும் ஆக்கியுள்ளேன் அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள் எனினும் உன்மேல் வெற்றி கொள்ள அவர்களால் இயலாது ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர் இது வாழ்வுதோறும் கிறிஸ்துவர் செய்து கிறிஸ்துவை மக்கு புகழ்